ஒவ்வொரு எலெக்ஷனும் பலவிதமான கருத்துக்கள், விவாதங்கள் மற்றும் மிக முக்கியமாக யார் வின் போகிறார்கள் மற்றும் ஏன் என்பது பற்றிய கணிப்புகளை கொண்டு வருகிறது. தவிர்க்க முடியாமல் எலெக்ஷன் முடிவுகள் அறிவிக்கப்பட்டவுடன் வல்லுநர்கள் எப்போதும் நான் சொன்னேன் என்று சொல்வார்கள். ஆனால் தாங்கள் சொல்வதை நிரூபிக்க தங்கள் பணத்தை பணயம் வைக்கும் ஒரு வகை வல்லுநர்கள் கருத்து கணிப்பாளர்கள். எனவே பீகாரில் யார் வெற்றி பெறுகிறார்கள் என்பது பற்றியும், கணிப்புகளின் தொகுப்பு என்ன சொல்கிறது என்பது பற்றியும், கருத்து கணிப்புகள் என்ன சொல்கின்றன என்பதை பார்ப்போம். நினைவில் கொள்ளுங்கள், பீகாரில் இருநூற்று நாற்பத்து மூன்று சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. மேலும் பாதி இடங்கள் அல்லது மெஜாரிட்டி இடங்கள் நூற்று இருபத்தி இரண்டு ஆகும். சராசரி கணிப்புகளின் தொகுப்பின்படி என்டிஏ கூட்டணி நூற்று பத்து இடங்களை வெல்லும் ஃபோர்காஸ்டுடன் தெளிவாக முன்னிலையில் உள்ளது. என்டிஏ என்பது nitish kumar இன் ஜேடியு, பிஜேபி, சிராக் பாஸ்வானின் எல்ஜேபி மற்றும் பிற சிறிய கட்சிகளாகும். மால நூற்று பத்து இடங்களுடன் என்டிஏக்கு மெஜாரிட்டிக்கு இன்னும் பன்னிரண்டு இடங்கள் குறைவாக இருக்கும். இப்போது இரண்டாவது பெரிய கூட்டணியாக மகாகத்பந்தன் தொன்னூற்று எட்டு இடங்களுடன் ஃபோர்காஸ்ட் செய்யப்பட்டுள்ளது. எம்ஜிபி என்பது அடிப்படையில் லாலுவின் மகன் தேஜஸ்வியின் பார்ட்டி, ஆர்ஜேடி, காங்கிரஸ் ஆகியவற்றின் கூட்டணியாகும். மேலும் இந்த கூட்டணியில் குறிப்பிடத்தக்க வகையில் வெற்றி பெற்ற உள்ளூர் தீவிர இடதுசாரி பார்ட்டியான சிபிஐ எம்எல் லிபரேஷனும் உள்ளது. மேலும் இந்த முறை இரண்டாயிரத்து பதினான்கு நாடாளுமன்ற தேர்தல்களில் நரேந்திர மோடிக்கு ஆலோசனை வழங்கி தனது வாழ்க்கையை தொடங்கிய முன்னாள் சிறந்த எலெக்ஷன் சேன் லோக் கியா பிரசாந்த் கிஷோரால் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் உருவாக்கப்பட்ட ஜன் சூரஜ் பார்ட்டி என்ற ஒரு பெரிய புதிய மூன்றாவது சக்தி உருவாக வாய்ப்புள்ளது. அவரது பார்ட்டியானது இருபத்தி நான்கு இடங்களை வின் செய்யும் என ஃபோர்காஸ்ட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இது அவரை ஒரு கிங் மேக்கராக மாற்றக்கூடும். இந்த கணிப்புகள் கடந்த மூன்று மாதங்களில் நடத்தப்பட்ட பல நம்பகமான கருத்து கணிப்புகளின் சராசரியாக இருந்தாலும், சில தீவிரமான மற்றும் எதிர்மாறான கணிப்புகளுடன் தனிப்பட்ட கணிப்புகளின் வரம்பு மிகவும் மாறுபட்டதாக இருக்கலாம். உதாரணமாக, ஒரு கருத்து போல் என்டிஏக்கு நூற்று எழுபத்தேழு இடங்கள் கிடைத்து பெரும் வெற்றி பெறும் என்று கணிக்கிறது. அதே சமயம் மற்றொன்று மகாகத்பந்தன் நூற்று ஐம்பத்தைந்து இடங்களை வென்று பெரும் வெற்றி பெறும் என்று கணிக்கிறது. இப்போது இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து இருபது வரை பீகாரில் நடந்த அனைத்து நம்பகமான கருத்து கணிப்புகளையும், அதாவது மொத்தம் இருபத்தைந்து கணிப்புகளையும் ஆய்வு செய்தால், சராசரி கணிப்புகளின் தொகுப்பு அவை பெரும்பாலும் தவறான வெற்றியாளரை ஃபோர்காஸ்ட் செய்துள்ளன என்பதை வெளிப்படுத்துகிறது. உண்மையில் பீகாரில் எந்த ஒரு கருத்து போலும் ஃபோர்காஸ்டை சரியாக கணிப்பதை விட தவறாக கணிப்பதற்கே அதிக வாய்ப்பு உள்ளது. பீகாரின் கருத்து கணிப்புகளில் ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் தவறான வெற்றியாளரை ஃபார்காஸ்ட் எனவும் நாற்பத்தி நான்கு மட்டுமே சரியான ஃபோர்காஸ்ட் செய்துள்ளன எனவும் தரவுகள் காட்டுகின்றன.
இப்போது பீகாரில் கருத்து கணிப்புகளின் துல்லியத்தை இந்தியாவின் பிற பகுதிகளுடன் நாம் கம்பேர் செய்தால், இந்தியாவில் சட்டமன்ற தேர்தல்களுக்கான அனைத்து கருத்து கணிப்புகளும் எழுபது சதவிகித நேரங்களில் தங்களது ஃபார்காஸ்டை சரியாகவும் முப்பது சதவிகித நேரங்களில் மட்டுமே தவறாகவும் கணித்துள்ளன. மேலும் அனைத்து தனிப்பட்ட மாநிலங்களிலும் கருத்து கணிப்புகளின் துல்லியத்தை நாம் தரவரிசைப்படுத்தினால் பீகார் மிகவும் பின்தங்கியுள்ளது. கருத்து கணிப்புகளில் சிறந்த பதிவை கொண்ட நான்கு மாநிலங்கள் ஆந்திரா, கேரளா, குஜராத் மற்றும் அஸ்ஸாம் ஆகும். ஓரளவு நல்ல கணிப்புகளை கொண்ட அடுத்த பதினோரு மாநிலங்களில் தமிழ்நாடு, வங்கம், யூபி மற்றும் பிற அடங்கும். இறுதியாக போல் கணிப்புகளில் மிக மோசமான பதிவை கொண்ட நான்கு மாநிலங்களின் பட்டியலில் பீகார் முதலிடத்தில் உள்ளது. அப்படியானால் பீகாரில் கருத்து கணிப்பாளர்கள் ஏன் இவ்வளவு தவறாக கணிக்கிறார்கள்? இரண்டு சாத்தியமான காரணங்கள்: பெண்கள் மற்றும் இடம்பெயர்வு. இன்றைக்கு பீகார் தேர்தல்களில் பெண்களின் வாக்குப்பதிவு சதவீதம் ஆண்களின் வாக்குப்பதிவை விட மிக அதிகமாக உள்ளது. இதனால் இந்த பாலின இடைவெளி நாட்டிலேயே எந்த மாநிலத்தையும் விட அதிகமாக இருக்கிறது. அனைத்து மக்களவை மற்றும் சட்டமன்ற பீகார் தேர்தல்களிலும் பெண்களின் வாக்குப்பதிவு ஆண்களின் வாக்குப்பதிவை விட ஐந்து புள்ளி ஒன்பது சதவிகிதம் அதிகமாக உள்ளது. ஆண்களுடன் ஒப்பிடும்போது பெண்களின் வாக்குப்பதிவு மிக குறைவாக உள்ள மாநிலம் குஜராத் ஆகும். அங்கு பெண்களின் வாக்குப்பதிவு ஆண்களை விட ஆறு சதவிகிதம் குறைவாக உள்ளது. இப்போது ஒரு சிறிய இடைச்செருகலாக, பல ஆண்டுகளாக பதினெட்டு வயது அல்லது அதற்கு மேற்பட்ட தகுதியுள்ள மில்லியன் கணக்கான பெண்கள் எலெக்ஷன் ஆணையத்தால் அதிகாரப்பூர்வமாக வாக்காளர்களாக பதிவு செய்யப்படவில்லை. சமீபத்திய அவசர அவசரமாக செய்யப்பட்ட எஸ்ஐஆர் நிலைமையை இன்னும் மோசமாக்கியது. பீகாரில் விடுபட்ட பெண்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டிலிருந்து இரு மடங்காகியுள்ளது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு பீகாரின் பெண் வாக்காளர்கள் தேர்தல்களில் அதிக அளவில் பங்கேற்பதன் மூலம் இந்த விடுபட்ட பெண்கள் நிகழ்வை சமாளித்துள்ளனர். அதிகாரப்பூர்வ எலெக்ஷன் ஆணைய விதிகளின்படி முப்பத்தொன்பது மில்லியன் ஆண்களும் ஆனால் முப்பத்தைந்து மில்லியன் பெண்கள் மட்டுமே உள்ளனர். ஆனால் சுமார் ஐம்பத்து நான்கு சதவீத ஆண்கள் வந்து ஓட்டு செய்யும் அதே வேளையில் கிட்டத்தட்ட அறுபது சதவீத பெண்கள் வந்து ஓட்டு செய்கிறார்கள். அதனால் உண்மையில் ஓட் செய்த ஆண்கள் மற்றும் பெண்களின் இறுதி புள்ளி விவரங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கின்றன. பீகாரில் பெண்களை விட பூஜ்ஜியம் புள்ளி மூன்று மில்லியன் ஆண்கள் மட்டுமே அதிகமாக ஓட் செய்துள்ளனர். மீண்டும் நமது முக்கிய பொருளுக்கு வருவோம். பீகாரில் கடந்த அறுபது ஆண்டுகளில் வாக்களிக்கும் நடத்தையில் ஒரு வியத்தகு மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஆண்களின் வாக்குப்பதிவு உண்மையில் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவீதம் குறைந்திருந்தாலும் பெண்களின் வாக்குப்பதிவு வியக்கத்தக்க வகையில் எண்பத்து நான்கு சதவீதம் அதிகரித்துள்ளது. பீகார் தேர்தலில் பெண் வாக்காளர்களின் இந்த அதிகப்படியான ஈடுபாடு பீகாரின் அரசியலை ஏறக்குறைய தலைகீழாக மாற்றிவிட்டது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டில் பெண்களின் வாக்குப்பதிவு மிகவும் குறைவாக இருந்தது. இது ஆண்களின் வாக்குப்பதிவை விட மிகப்பெரிய அளவில் இருபத்து மூன்று சதவீதம் குறைவாகும். இரண்டாயிரத்து இருபதில் பீகாரில் பெண்களின் வாக்குப்பதிவு ஆண்களை விட ஐந்து புள்ளி இரண்டு சதவீதம் அதிகமாக இருந்தது. அப்படியானால் கருத்து கணிப்பாளர்களால் ஏன் பெண்களின் ஓட்டை சரியாக கணிக்க முடியவில்லை? பெண்களின் ஓட்டின் முக்கியத்துவத்தில் ஏற்பட்ட இந்த நம்ப முடியாத அதிகரிப்பு பீகாரில் இதுவரை கருத்து கணிப்புகள் தவறாக போனதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்றாகும். முதலாவதாக, களப்பணியில் ஒரு பாலின பாகுபாடு. கருத்து கணிப்பு நிறுவனங்களில் உள்ள நேர்காணல் செய்பவர்களில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் நகரங்களைச் சேர்ந்த ஆண்கள். முன்னோட்ட கணக்கெடுப்புகளில் எங்கள் அனுபவத்திலிருந்து, குறிப்பாக கிராமப்புறங்களில் உள்ள பெண்கள் அறிமுகமில்லாத ஆண்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க தயங்குகிறார்கள். இது மற்ற மாநிலங்களில் நடக்கும் கருத்து கணிப்புகளுக்கும் பொருந்தும் என்றாலும், பீகாரில் பெண்களின் வாக்குப்பதிவு அதிகமாக இருப்பதால் அவர்களின் கருத்தை குறைவாக கணக்கிடுவது முடிவுகளை வெளிப்படையாக இன்னும் அதிகமாக சிதைக்கிறது. இரண்டாவதாக, இடம்பெயர்வு. பீகாரில் ஆண்களின் இடம்பெயர்வு விகிதம் மிக அதிகமாக உள்ளது. மாநிலத்திற்கு வெளியே பணிபுரியும் ஆண்கள் பெரும்பாலும் வீட்டிற்கு ரிட்டர்ன் ஓட்டு முடியாது. இது கருத்து கணிப்பாளர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவ மாதிரியை உருவாக்குவதையும் வாக்குகளின் மாற்றத்தில் இடம்பெயர்வின் தாக்கத்தை மதிப்பிடுவதையும் கடினமாக்குகிறது. ஆகவே கேள்வி என்னன்னா, பீகாரில் ஆண்களும் பெண்களும் வித்தியாசமாக ஓட் நாம் அவங்கள ஒர்க் பண்ணுறார்கள். அதுவும் தீர்க்கமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மக்களவை தேர்தல்களை சரியாக கணித்த சிலரில் ஒருவரான சிசரோவின் தனஞ்சய் நடத்திய ஒரு விரிவான கருத்து போல் நாற்பத்தெட்டு சதவீத பெண்கள் என் டிஏவை ஆதரித்ததாகவும் அதே நேரத்தில் நாற்பத்தோரு சதவீதம் பேர் மட்டுமே மகாபந்தனை ஆதரித்ததாகவும் கண்டறிந்தது. ஆனால் ஆண்களிடையே இது நேர்மாறாக இருந்தது. மகாபந்தனுக்கு நாற்பத்தாறு சதவீதமும் என்டோடிஏவுக்கு நாற்பத்தைந்து சதவீதமும். இப்போ இது என்டோ டிஏவுக்கு ஆதரவான ஒரு ஏழு புள்ளி இடைவெளி. மிக முக்கியமாக சீசரோ தங்கள் போலுக்கு அதிக பெண் நேர்காணல் செய்பவர்களை பணியமர்த்தியது. இது கருத்து கணிப்புகளில் வழிமுறை எவ்வளவு முக்கியம் என்பதை நிரூபிக்கிறது. பீகாரில் நடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மக்களவை தேர்தல்களின் உண்மையான முடிவுகள் இதே போன்ற ஒரு கதையை சொல்கின்றன. மேலும் பெண்களின் வாக்குப்பதிவின் முக்கியத்துவத்தையும் அவர்கள் பீகார் தேர்தல்களின் முடிவை தீர்மானிப்பதில் ஒரு முக்கிய காரணி என்பதையும் உறுதிப்படுத்துகின்றன. பீகாரில் வாக்குப்பதிவு முறைகளை பகுதி வாரியாக பிரித்து பார்ப்பது பெண்களின் வாக்குப்பதிவு அதிகமாக இருந்த இடங்களில் என் டாட் டிஏ அதிக இடங்களை வென்றது என்பதையும் பெண்களின் வாக்குப்பதிவு குறைவாக இருந்த இடங்களில் மகாபந்தன் அதிக இடங்களை வென்றது என்பதையும் காட்டுகிறது. இது மாநிலம் முழுவதிலும் உள்ள முறைக்கு மாறானது.
முதலில் பீகாரில் ஆண்களின் வாக்குப்பதிவை விட பெண்களின் வாக்குப்பதிவு அதிகமாக உள்ள முதல் இரண்டு பகுதிகளான கோசி மற்றும் தர்பங்காவை பார்த்தால், கோசியில் பெண்களின் வாக்குப்பதிவு ஆண்களை விட அமேசிங் பன்னிரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் அதிகமாக இருந்தது மற்றும் தர்பங்காவில் பெண்களின் வாக்குப்பதிவு ஆண்களை விட பதினொன்று புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகமாக இருந்தது. இது பீகாரில் இரண்டாவது மிக அதிகமாகும். மேலும் இறுதி எலெக்ஷன் முடிவுகளில் என்டிஏ எழுபத்தேழு சதவீத இடங்களை வென்று அப்பகுதியை முழுமையாக கைப்பற்றியது. மேலும் தர்பங்காவில் என்டிஏ எழுபத்து மூன்று சதவீத இடங்களை வென்றது. இப்போது ஆண்களுடன் ஒப்பிடுகையில் பெண்களின் வாக்குப்பதிவு சதவீதம் மிக குறைவாக இருந்த மகத் மற்றும் பாட்னா ஆகிய இரண்டு பிராந்தியங்களில் என் டாட் டிஏ மோசமாக செயல்பட்டது. பாட்னாவில் ஆண்களை விட பெண்களின் வாக்குப்பதிவு நான்கு புள்ளி ஐந்து சதவீதம் குறைவாக இருந்த நிலையில் என் டாட் ஏ முப்பது சதவீத இடங்களை மட்டுமே வென்றது. மேலும் வந்து மகத்தில் வந்து ஆண்களை விட பெண்களின் வாக்குப்பதிவு ஒன்று புள்ளி எட்டு சதவீதம் குறைவாக இருந்த நிலையில் என் டாட் டிஏ இருபத்து மூன்று சதவீத இடங்களை மட்டுமே வென்றது. எனவே சுருக்கமாக முக்கியமான விஷயம் ஒன்று, இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து சட்டமன்ற தேர்தலில் என் டாட் டிஏவுக்கு தெளிவான முன்னிலை இருக்கும் என்று கருத்து கணிப்புகள் கணித்துள்ளன. இரண்டு, இருப்பினும் கடந்த காலத்தில் பீகாரில் நடந்த கருத்து கணிப்புகள் ஐம்பத்தாறு சதவீதம் முறை தவறாக இருந்துள்ளன. மூன்று, ஆண்களின் வாக்குப்பதிவை விட பெண்களின் வாக்குப்பதிவு சதவீதம் மிகவும் அதிகமாக உள்ளது. உண்மையில் இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் இதுவே மிக அதிக பாலின இடைவெளியாகும். விஷயம் நான்கு, கடந்த ஆறு தசாப்தங்களில் பெண்களின் வாக்குப்பதிவில் எண்பத்து நான்கு சதவீதம் பெரும் உயர்வு ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ஆண்களின் வாக்குப்பதிவு அதே காலகட்டத்தில் உண்மையில் குறைந்துள்ளது. ஸோ இதற்கு காரணம் பீகாரிலிருந்து ஏராளமான ஆண்கள் மற்ற மாநிலங்களுக்கு இடம்பெயர்வதால் அவர்களால் எலெக்ஷன் நேரத்தில் ஓட்டுக்கு ரிட்டர்ன் முடிவதில்லை. இறுதியாக இந்த பீகாரில் உள்ள பெண்கள் மகாகத்பந்தனை விட மிக அதிக எண்ணிக்கையில் என்டிஏவுக்கு ஓட், அதே நேரத்தில் ஆண்கள் மகாகத்பந்தனுக்கு அதிகமாக ஓட். இறுதியாக வெற்றியாளர் யார் என்பதை பெண் வாக்காளர்கள் தான் தீர்மானிக்க போகிறாங்க. முந்தைய வாக்களிப்பு முறைகள் அப்படியே தொடர்ந்தால் அவர்களின் வாக்குப்பதிவு எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு முடிவு தெளிவாக இருக்கும். அடுத்த சில வாரங்கள் நாங்கள் மாநிலம் முழுவதும் பயணம் செய்து நகரங்கள் மற்றும் கிராமங்களில் உள்ள வாக்காளர்களிடம் பேசுவோம். மேலும் பல அனாலிசிஸ் மற்றும் கள அறிக்கைகளை பெற எங்களை பின்தொடருங்கள்.